அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உயர்மட்ட ஆலோசனை நடத்தியுள்ளார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த ஆலோசனையோட சிறப்பம்சங்கள் குறித்து சொல்லுங்க.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் இன்று மதியம் கோரமான விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இதில் இந்தியர்கள், பிரிட்டன் நாட்டை சார்ந்தவர்கள் உட்பட இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்த நிலையில் ஒருவரை தவிர மற்ற அனைவருமே உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதில் அதிர்ஷ்டவசமாக ரமேஷ் விஸ்வாஸ் குமார் என்கிற பயணி ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்து அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் பிரதமர் மோடியினுடைய உத்தரவை ஏற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விபத்து நடைபெற்ற இடத்தை நேரில் பார்வையிட்டு அதிகாரிகளோடு சற்று முன்னதாக ஆய்வு செய்திருக்கிறார். அந்த ஆய்வை முடித்த கையோடு அகமதாபாத்தில் உள்ள சிவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். குறிப்பாக விமான விபத்தில் உயிர் பிழைத்ததாக கரு ஒரே ஒருவராக கருதப்படும் ரமேஷ் விஸ்வாஸ் குமாரையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மற்றபடி அந்த மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் பெரும்பாலானவர்கள் அந்த விமானம் விபத்துக்குள்ளான இடத்தில் இருந்த மருத்துவ மாணவர்கள் தான் பெரும்பாலானவர்கள் அங்கு தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மருத்துவமனையிலே ஆய்வை முடித்த கையோடு தற்போது இந்த விமான விபத்து தொடர்பாக தற்போது உள்துறை அமைச்சர் ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருகிறார். விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, குஜராத் முதல்வர் பூபேந்திர பட்டேல், குஜராத் உள்துறை அமைச்சர் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இந்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்திலே பங்கேற்றிருக்கின்றனர். மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் எப்படி நடைபெற்று வருகின்றது, அடுத்த கட்டமாக உயிரிழந்தவர்களை அவர்களின் உறவினர்களுக்கு ஒப்படைக்க தேவையான நடவடிக்கைகள் எப்படி மேற்கொள்வது, விமானம் எப்ப விபத்து எப்படி நடைபெற்றது என்பது குறித்தெல்லாம் இந்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டத்திலே ஆலோசிக்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, ஆஹ் இந்த விபத்து நடைபெற்ற இடத்தில் நள்ளிரவை தாண்டியும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அங்கு மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த இடிபாடுகளை அகற்றுவதுதான் பெரும் சவாலானதாக இருக்கிறது. காயமடைந்தவர்கள், உயிரிழந்த அனைவருடைய உடல்களும் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டாலும் அந்த இடிபாடுகளை அகற்றுவது என்பது சவாலான ஒன்றாக இருக்கிறது. ஏற்கனவே பாராமெடிக்கல் குழுவினர், அதே போல ஜேசிபி இயந்திரங்கள், கட்டர் ஆகிய இயந்திரங்களின் உதவியோடு தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அங்கு விரைந்து சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.